விஜய் அவர்கள் வந்து அவருடைய மாவட்ட செயலாளர்களை அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அவர் வீட்டில் இருந்து ஆஃபீஸுக்கு போயிருக்காரு. அப்போ வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது ஒரு டிவிகே தொண்டர் அவர்கிட்ட எப்படியாவது ஒரு மனுவை கொடுத்துடணும் அப்படின்னு கையில் ஒரு மனுவை வச்சுட்டு வீட்டு வாசல்லையும் அவர் வந்து காத்திருந்து அந்த மனுவை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணார். பட் விஜய் அவர்கள் வந்து கண்ணாடியை இறக்கவே இல்லை. காரில் அவர் பாட்டுக்கு போயிட்டார். சரி, காரில் போகும்போதும் கூட பைக்கில் வந்து அந்த மனுவை காட்டி காட்டி அவர் வந்து கொஞ்சம் நிறுத்துங்க கொஞ்சம் நிறுத்துங்கிற மாதிரி அவர் வந்து சைகை பண்ணிகிட்டே போகிறாரு. பட் வந்து விஜய் அதை கண்டுக்கவே இல்லை, காரையும் நிறுத்தவே இல்லை. நேராக அவருடைய ஆஃபீஸ்க்குள்ளே போய் தான் காரை நிறுத்திட்டு இறங்கி உள்ளே போகிறாரு. அதாவது நடிகராக இருக்கும்போது எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் ஒரு அரசியல்வாதியான பிறகு மக்களோட குறைகளை வந்து அவர் கேட்டறியணும். அவர் வந்தால் கூட்டம் கூடுது, அதை பண்ணுது இதை பண்ணுது அப்படின்னா அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்க தேவையே இல்லை. மக்களை சந்திக்காமல் அவர் என்ன முதலமைச்சராக போகிறாரு? இப்போ நாளைக்கு முதல்வரே ஆயிட்டாலும் கூட இப்படியே மக்களை சந்திக்காமல் நான் வந்தால் கூட்டம் கூடும், நான்லாம் மக்களை சந்திக்க மாட்டேன் அப்படின்னாருன்னா அவர் எதுக்கு முதலமைச்சர் ஆகணும்? இப்படிப்பட்ட பல்வேறு கேள்விகளை இப்போது நெட்டிசன்கள் வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. இதற்கு விஜய் அவர்கள் தான் பதில் சொல்லணும்.